எல்லாருக்கும் வணக்கம். I am Pragadeesh, Chief Executive Officer, M K Heart Lung Vascular Foundation and Ramaiah Medical Trust. இப்போ நம்ம வந்துட்டு ஹைப்பர்ட்ரோபிக் அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்து அந்த டாபிக் பற்றி ஃபுல்லாக வந்து ப்ரீஃபாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். I am very happy to introduce Doctor P R Murugesan.
வணக்கம் அன்புடையே, நாம் இதயம் பேசி நீங்கள் நலம் பெற என்ற தொடரில் பல்வேறுபட்ட இதய சம்பந்தமான நோய்களையும் அதற்கான சிகிச்சை முறைகளையும் தடுப்பு முறைகளையும் தெளிவாக காண்டு வருகிறோம். இன்றைய தினம் மிஸ்டர் பிரகதீஷுடன் நாம டிஸ்கஸ் பண்ண இருப்பது லெப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி, இதயத்தின் இடது வென்ட்ரிக்கிள், இந்த கீழ் அறையினுடைய இடது பக்கத்தில் இருக்கிற இந்த தசையினுடைய பருமனை பற்றி பேச போறோம். இந்த தசையினுடைய திக்னஸ் வந்து ஜென்ரலா பார்த்தோம்னா எட்டு மில்லிமீட்டர் இருக்கும். இந்த எட்டு மில்லிமீட்டர் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி பதினாறு, இருபத்தி நாலு, முப்பது மில்லிமீட்டர்னு அதிகமாகும் போது அதை நம்ம வந்து அனார்மஸ் ஹைப்பர்ட்ரோஃபின்னு சொல்லுவோம். ஹைப்பர்ட்ரோஃபி அப்படிங்கிறது திக்னஸ் அதிகமாகுது, அது வந்து சைஸ்ல பெருசாகுது, அதான் ஹைப்பர்ட்ரோஃபி. ஹைப்பர் பிளேசியாங்கிறது பருமன் அதிகமாகுது, நம்பர்ல அதிகமாகுது. இது ரெண்டும் வந்து medical term. Hypertrophy, hyperplasia. Hyperplasia increase the volume by increasing by number. Hypertrophy increase the volume without increasing in number. அந்த ஃபைபர், அந்த செக்மெண்ட் ஆஃப் மசில் வந்து பெருத்து போகும். இந்த ஹைப்பர்ட்ரோஃபி நம்ம ருட்டீனா நிறைய பேர் ஊர்ல இருந்தெல்லாம் போன்ல சொல்லுவாங்க, எக்கோ பண்ணணும், எக்கோ எல்விஹெச்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே கேள்விப்பட்டிருக்கீங்க, லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி எல்விஹெச். அது ஏதாவது பயப்படணுங்களா? சிலர் புரியறதே என்ன சொல்லுவோம், ஹார்ட் கொஞ்சம் வீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீக்கம் அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஹார்ட் வீங்கிடுச்சுன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடணும். ஸோ ஹைப்பர்ட்ரோஃபி அப்படிங்கிறது increase the size of the muscle fibers or muscle without increasing the number. இதுதான் ஹைப்பர்ட்ரோஃபி. இப்போ இந்த ஹைப்பர்ட்ரோஃபிக்கு நீங்க கேட்குற மாதிரி இந்த left ventricular hypertrophy commonest cause அப்படின்னு பார்த்தா நீங்க என்ன நினைக்கிறீங்க Tulasi? Commonest cause for left ventricular hypertrophy, hypertension.
Hypertension.
So hypertension is commonest.
இந்த இப்போ இந்த டிசீஸ்க்கு வந்து பேஷண்ட் எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க?
ஸோ இப்போ ஒரு உங்களுக்கு லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபி ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு அந்த ஹைப்பர் டென்ஷனுடைய சிம்டம் இருக்கும். சில பேருக்கு நடந்தா மூச்சு வாங்கும், பிரெத்லெஸ்னஸ். சிலருக்கு நடந்தா கீழே குனிஞ்சு எழுந்தா தலை சுத்தம் வரும். சிலருக்கு செஸ்ட் பெயின் வரும், நெஞ்சில ஒரு இறுக்கம் வரும். சிலருக்கு பதட்டம் வரும், பால்பிட்டேஷன். ஸோ Difficulty in breathing, chest tightness, giddiness, தலை சுத்தல், இது மூணு இருந்ததுன்னா அவங்களுக்கு லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ல மசில் திக்னஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நம்ம ஃபர்தரா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த காமனஸ்ட் காஸ், முக்கியமான காரணம் அந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ஹைப்பர்ட்ரோபிக் என்னன்னு பார்த்தோம்னா, துளசி சொன்ன மாதிரி hypertension, systemic arterial hypertension. ரெண்டாவது காரணம், இந்த சிஸ்டமிக் ஆர்டீரியல் ஹைப்பர் டென்ஷன் இல்லாம ஒரு சில பேருக்கு இசிஜி பார்த்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எப்ப பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ல இருந்து ரத்தம் வெளியில போறதுக்கு உறுதுணையா இருக்கிற வால்வு, அது அயோட்டிக் வால்வுன்னு சொல்லுவோம். மகாதமனி வால்வுல சுருக்கம் இருந்ததுன்னா அந்த சுருக்கத்துக்கு எகெயின்ஸ்டா ஹார்ட் பம்ப் பண்ணி பண்ணி தசை வந்து திக் ஆயிடும். அது வந்து valve related left ventricular hypertrophy. So second cause வந்து அயோட்டிக் ஸ்டினோசிஸ், அயோட்டிக் ஸ்டினோசிஸ். மூணாவது காசு தான் நாம் இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச போற ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோ மயோபதி. அதுல அப்ஸ்ட்ரக்டிவ், நான் அப்ஸ்ட்ரக்டிவ் ரெண்டு கேட்டகரி இருக்கு. இந்த ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோ மயோபதிக்கு காரணம் வந்து நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு நம்ம சொல்லணும்னா இடியோபதிக், அன்னோன், ஜெனட்டிக்கா சில லிங்கோட வர்ற ஹைப்பர்ட்ரோபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோ மயோபதி. ஸோ இப்போ எல்விஹெச்சுக்கு மூணு முக்கியமான காரணம் சிஸ்டமிக் ஆர்டரி ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு. செகண்ட் வந்து வால்வுலார் ஹார்ட் டிசீஸ்ல அயோட்டிக் ஸ்டினோசிஸ். மூணாவது வந்து ஹைப்பர்ட்ரோபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோ மயோபதி. இந்த மூணு காரணத்தினால தான் லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ஹைப்பர்ட்ரோபி ஆகும்.
சார், இப்போ லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபில ஹெச்சிஎம்ன்றது எப்படிங்க சார்?
ஹெச்சிஎம் அதுதான் இப்ப நான் சொன்னது. H C M stand for hypertrophic cardiomyopathy. பத்தி அப்படின்னாலே டிஸ்பங்ஷன் ஆகும். ஹார்ட்னுடைய தசை டிஸ்பங்ஷன் ஆகுறது பத்தின்னு சொல்லுவோம். டைலேட்டட் கார்டியோ மயோபத்தின்னு ஒரு என்டிட்டி இருக்கு, ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோ மயோ. இந்த டைலேட்டட் கார்டியோ மயோபத்தில தசையினுடைய பருமன் தின் அவுட் ஆகி அப்படியே பலூன் மாரி வீங்கிடுறது, அதுதான் டைலேட்டட் கார்டியோ மயோபதி. அதுக்கு பல காரணம் இருக்கு. முக்கியமான காரணம் வந்து இஸ்கீமிக் டைலேட்டட் கார்டியோ மயோபதி, இதயத்துக்கு ரத்த ஓட்ட குறைவினால வர்றது. இரண்டாவது முக்கியமான காரணம் valvular heart disease related dilated cardiomyopathy, valve சார்ந்த இதயத்தினுடைய தசை டைலேட் ஆகுது.
ஓகே
மூணாவது வந்து இடியோபேத்திக் டைலேட்டட் கார்டியோமயோபதி. அதை நான் சொன்ன மாதிரி கஞ்சினிட்டலாவோ இல்லை ஏதாவது ஜெனட்டிக்கா அவங்களுடைய பாரம்பரிய காரணங்களால வரணும்.
ஓகேங்க சார். இப்போ சார், இப்போ அந்த எல்விஓடி பிளாக்கேஜ் பேஷண்ட்டுக்கு இதனால என்ன பிரச்சனை சார்?
இப்ப நான் மூணு முக்கியமான சிம்டம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த breathing difficulty, chest pain or tightness, giddiness or palpitation, இதெல்லாம் வந்து அவங்களுடைய சிம்டமா இருக்கும்.
ஆமாம்
இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ஹைப்பர்ட்ரோபி ஆகும்போதுல இந்த அவுட்ஃப்ளோ ட்ராக்ட்னு இதை சொல்லுவோம். இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ல இருந்து மகாதமனி வால்வு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இடைப்பட்ட இடம் தான் வந்து left ventricular outflow tract, L V O T. இந்த எல்விஓடியிலுடைய தசையோட திக்னஸ் அதிகமாச்சுன்னா இது இப்படி அப்ஸ்ட்ரக்ட் பண்றதுனால இப்படி டியூபுலரா பெரிய சைஸ் இருக்க வந்து சுருங்கிடும், டனல் மாதிரி ஆயிடும். அப்ப ஹார்ட் பம்ப் பண்ணும்போது அந்த டனல் வழியா ரத்தம் பீறிட்டு இது வழியா வர்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க.
ஓகே
அப்போ ப்ரெஷர் அதிகமா கொடுத்து அது உந்தி பம்ப் பண்ணும் போது சடனா ஹார்ட்னுடைய இதுவே ஸ்டாப் ஆகிறதுக்கான ஒரு ரீசனபிள் இதெல்லாம் இருக்கு. அதான் நம்ம சடன் கார்டியக் டெத்னு சொல்லுவோம், எஸ்சிடி. எஸ்சிடிக்கு one of the commonest cause வந்து லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி. நீங்களே நிறைய மீடியாவிலாம் பார்த்துருப்பீங்க, யங் எனர்ஜெட்டிக் அத்லெட்டிக்லாம் சடனா கொலாப்ஸ் ஆயிடுறாங்க, பார்த்தா ஹார்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு ஆஃப்டர் விக்ரஸ் எக்ஸசைஸ், ஜிம்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு வெளில வரணும். இது எல்லாருக்குமே there will be underlying hypertrophic cardiomyopathy changes or enormous left ventricular hypertrophy. இது இருந்ததுன்னா அது சடன் கார்டியக் டெத் வரதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. இதுதான் எஸ்சிடின்னு சொல்லுவோம், சடன் கார்டியாக் டெத்.
சரி, இப்போ ஹெச்சிஎம் டயக்னோஸ் பண்ணுறப்போ டாக்டர்ஸ் மோஸ்ட்டாக இசிஜி யூஸ் பண்ணுவாங்களா இல்லை எக்கோ கார்டியோகிராம்?
ஆ இதை நமக்கு ஜென்ரலாக இப்போ சிம்டம் கேட்கணும். சிம்டம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கிளினிக்கலாக அசஸ் பண்ணணும், அவங்க பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்கு. Most of the time blood pressure the on the higher side, high blood pressure இருக்கும்.
ஆமாம்
இப்போ நம்ம systole one forty upper limit பண்ணால் இவங்களுக்குலாம் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டி இருக்கும். டயஸ்டால் நைன்டி அப்பர் லிமிட்னா இவங்களாம் ஒரு ninety six hundred hundred and ten இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்கும். செகண்ட் வந்து நம்ம ஆஸ்கல்டேட் பண்ணணும். ஆஸ்கல்டேட் பண்ணும் போதுல அந்த ஆஸ்கல்டேஷன்ல there will be murmur in the precordial area, அந்த கார்டியாக் ஏரியாவில் ஒரு மர்மர் கிஸ் கிஸ் கிஸ்ன்னு அந்த எஜெக்ஷன் ஃப்ளோ வந்து டர்புலன்ஸ் ஆகத்தான் ஒரு மர்மர் இருக்கும். இதை ரெண்டை வச்சு நாம கொஞ்சம் அசியூம் பண்ணலாம், there is a left ventricular changes with outflow obstruction. மூணாவதா வந்து இசிஜி பார்ப்போம். இசிஜில வந்து இந்த டால் ஆர்வேன்னு ஒரு கான்செப்ட் அதுல பார்ப்போம். ஆர்வேங்கிறது அந்த கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு போர்ஷன், அது மூணு பிக் ஸ்கொயர் அந்த இசிஜில வந்துட்டாலே there is a left ventricular hypertrophy. இது E C G evidence of left ventricular hyper tall R wave. So நமக்கு இப்போ கிளினிக்கலா வந்துட்டு சிம்டம் இருக்கு, நடந்தா மூச்சு வாங்குறது, படபடப்பு, நெஞ்சு வலி, தலை சுத்தல், அது போல ஆஸ்கல்டேஷன்ல இங்க ஒரு மர்மர் நான் சொன்னேன்னா எஜெக்ஷன் சிஸ்டாலிக் மர்மர் அயோட்டிக் ஏரியா, இசிஜில டால் ஆர்வே இருந்ததுன்னா அடுத்தது அதெல்லாம் கம்ப்ளீட்டா கன்க்ளூஸ் பண்றதுக்கு பண்ண வேண்டிய டெஸ்ட் தான் echo cardiac. Echo cardiogram clinch the diagnosis. L V H இருக்கா இல்லையா, அந்த லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி கூட ஹோக்கம் பிரின்சிபல் இருக்கா, அப்ஸ்ட்ரக்டிவ் அவுட்ஃப்ளோ இருக்கான்னு பார்ப்போம். இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் அவுட்ஃப்ளோல எக்கோல இன்னொன்னு என்ன இம்பார்ட்டன்டா பார்ப்போம்னா, there something called SAM, S A M, systolic anterior motion of mitral leaflet. அது இருந்ததுன்னா is hundred percent sure that is a hypertrophic obstructive cardiomyopathy, HOCM, H O C M. H O C M வந்து is special category of left ventricular hypertrophy. இப்ப நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த ஹைப்பர் டென்ஷன்லயோ அயோட்டிக் வால்லையோ இருக்கிற கண்டிஷன்ல நம்ம ஈஸியா மேனேஜ் பண்ணிடலாம். ஹைப்பர் டென்ஷனுக்கு ட்ரக் கொடுக்கலாம், சால்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்லலாம், லைஃப் ஸ்டைல மாடிஃபை பண்ண, ரெகுலர் வாக்கிங்ல இருக்கலாம். Hypertension you can bring to control. Aortic valve severe stenosis இருக்கு, அதனால லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி இருக்குன்னா வால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹைப்பர்ட்ரோபி ரிக்ரெஸ். இந்த மூணாவது சொன்ன ஹோக்கம் தான் வந்து need special address or special way of managing it.
அதான்.
ஓகே சார். சார் இப்போ இந்த சேம் சார் இப்போ இந்த சிம்டம்ஸ்க்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி என்ன என்ன மாதிரி மெடிசன்ஸ் வச்சு பேஷண்ட்ஸ் ட்ரீட் பண்ணி?
சோஃபார்னு ஃபார் மெனி டிகேட்ஸ் நாம படிக்கிற காலத்தெல்லாம் ஹோக்கம்னாலே லிமிடெட் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். சர்ஜரி வந்து it's only the last resort. ஏன் அப்படின்னா சர்ஜரியுடைய அவுட்கம், அந்த காம்ப்ளெக்சிட்டி, அந்த அந்த அளவுக்கு வந்து அது ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா இருந்தது. இப்ப பார்த்தோம்னா இப்போ கோக்கம் அப்படிங்கிறது அந்த ஹைப்பர்ட்ரோஃபி இருக்கு, இந்த மசில் இந்த இடத்துல, அது ஒரு இடத்துல மட்டும் இல்லை, ஹோல் ஹார்ட்டுமே ஹைப்பர்ட்ரோஃபிட் ஆகி ஒரு எயிட் மில்லிமீட்டர் இருக்க வேண்டியது தேர்ட்டி சென்டி மில்லிமீட்டருக்கு திக்னஸ் இருக்கும்போது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாலும் ஹார்ட்னுடைய அந்த வால்யூம்னஸ் ஃபோர்ஸ், அந்த ஃபங்க்ஷனல் ஸ்டேட்டஸ் மெயின்டைன் ஆகும். இந்த அவுட்ஃப்ளோ நான் முன்னாடி இந்த காட்டுன இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருந்து அந்த மசிலை நம்ம ரிசெக்ட் பண்ணி எடுத்தோம். இது வந்து muscle resective surgery, outflow obstruction resection resection resect பண்ணி அந்த மசில் எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல இப்படி சுருங்கி இருக்கிறத இப்படி நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பட் அது திரும்பியும் ஹைப்பர்ட்ரோஃபி ஆகி திரும்பியும் ரீ க்ளோஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்னொரு காமன் ஒன்று எக்கோல பார்ப்போம்னு சொன்னேன், சாம்னு சொன்னேன், systolic anterior motion of mitral valve. இந்த சிஸ்டாலிக் ஆன்டீரியர் மோஷன் இந்த மைட்ரல் வால்வோட இந்த லீஃப்லெட்டு இங்க போய் பிளாக் பண்றதுதான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த லீஃப்லெட்டை எடுத்துட்டு புதுசா வால்வை உள்ள இன்செர்ட் பண்ணணும். ஸோ சர்ஜரிங்கிறது outflow tract obstruction resection with mitral valve replacement. இது வந்து for any given individual is ஒரு மேஜர் ப்ரொசீஜர். இதனுடைய outcome compared to medical management and other non operative management வந்து கொஞ்சம் இன்ஃபீரியர் தான். அதனால தான் நம்ம கோக்கத்துக்கு எல்லாருக்கும் வந்து சர்ஜிக்கல் ஆப்ஷனை ஃபர்ஸ்ட் கிரேட் அட்வைஸ் பண்ண மாட்டோம். It's not class one indication for hypertrophic obstructive cardiomyopathy. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற பெனிஃபிட்டோட லாங் டேர்ம் ஃபாலோ அப்ல சில செட்பேக்லாம் வந்து இன்க்ளூடிங் கண்டக்ஷன் டிஃபெக்ட்லாம் வந்ததுன்னா பேஸ்மேக்கர்லாம் வைக்கிற அளவுக்கு ஒரு நீடு. ஸோ கோக்கத்தினுடைய சர்ஜரி வந்து இந்த லாஸ்ட் ரிசார்ட் தான். ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்னன்னா அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் மாடிஃபை பண்ணணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், சால்ட் கன்சம்ஷனை கம்மி பண்ணணும், ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணாலே உங்களுக்கு அந்த பெரிஃபரல் ரெசிஸ்டன்ஸ் கம்மியாகும் போது கோக்கத்தினுடைய stress to the left ventricle கம்மியாகும். ஸோ ஈஸி ஃப்ளோ ஆகும். செகண்ட் வந்து மெடிக்கல் மேனேஜ்மெண்ட், ட்ரக் ஆப்டிமைசேஷன். அதுல வந்து பீட்டா பிளாக்கர்னு ஒரு குரூப் ட்ரக்ஸ் இருக்கு. பீட்டா பிளாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மெட்டோப்ரோலால், பிசோப்ரோலால், கார்வெடிலால், நெபிவோலால், இந்த குரூப் மருந்தை நம்ம இனிஷியேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் குரூப் வந்து calcium channel block. Calcium channel blocker வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து டில்டியாசம் குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் கொடுக்கும். இதுல இந்த வெராப்பமில் ஒரு கால்சியம் சேனல் பிளாக், அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வெராப்பமில்லாம் கொடுத்தோம்னா சம்டைம் பெரிஃபரல் வாசோடைலேட்டர்ஸ் மோர் சிம்டமேட்டிக், மோர் டிசி ஆயிடுவாங்க, மோர் பிரீத்திங் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. So beta blocker, calcium channel blocker, அது two drugs mainly we use. மூணாவது வந்து ட்ரக்ஸ் இல்லாம எலக்ட்ரிக்கலா இதை நம்ம இது பண்றதுக்கு டிடிடி பேசிங் ஒன்று பண்ணுவோம். Dual chamber, dual sensing, dual pacing chamber, D D D pacing. So இந்த மூணு கேட்டகரியில life style modification, ட்ரக்ல beta blocker, calcium channel blocker and D V P பேசிலாம் முடிச்சும் somebody continues to have this problem, high gradient. ஹோக்கத்தில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த அவுட்ஃப்ளோ ஏரியாவில் இருக்கிற gradient, the pressure variant. It goes beyond hundred millimeter மார்க்குன்னா we need to do something. இல்லைன்னா என்ன ஆகும்? Sudden cardiac death will set. அது ரொம்ப ரிஸ்கான ஒரு ஹோக்கம் டயக்னோஸ் பண்ணாலே first we should keep in our mind they may develop sudden cardiac. என்னதான் ரீஅஷூர்மெண்ட் ட்ரக்ஸ் எடுத்தாலும் எனி எக்ஸ்ட்ரீம் எக்ஸர்ஷன் சடனாக heart can go for fibrillation and die.
And இப்போ வந்துட்டு இந்தியாவில் நிறைய மேவாகேம்டன்னு சொல்லி ஒரு ட்ரக் ஒன்று லான்ச் ஆயிருக்கு. அந்த ட்ரக் வந்து எந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், அது எப்படி?
மாவாகேம்டன் மாவாகேம்டன் வந்து is new drugs. இந்த ட்ரக்ஸ் நிறைய பேருக்கு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் இன்ட்ரோடியூஸ் ஆகலை. ஏன்னா it's newly launched medical medication for specially for obstructive hypertrophic cardiomyopathy. There should be a cardiomyopathy, hypertrophic, and you should give obstruction to the outflow tract. அதுதான் தி இண்டிகேஷன். இந்த நான் சொன்ன life style, beta blocker, calcium channel பிளாக்கர்லாம் work out ஆகல, அதெல்லாம் கொடுத்துமே தேர் மோர் சிம்டமேட்டிக். அந்த கிரேடியன்ட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த left ventricle outflow tract gradient over hundred இருக்குன்னா we should consider mavacamten. இது வந்து இப்போ research proved molecule.
Okay
It was F D A approved, now it's launched in India. Mavacamten is supposed to act by inhibiting the actin myosin bridging for muscle contraction. நீங்க மயோக்குலர் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு மயோகார்டியம், மயோசைட் அப்படின்றது, அந்த மயோசைட் தான் it's cell for the muscle of the heart, myocyte. இந்த மயோசைட்ல ஆக்டின் மயோசின் ரெண்டு ஃபிலமெண்ட் ஒன்னா தான் கன்ட்ராக்ஷன் ஆக்டிவேட் ஆகும்.
okay
This particular drugs, the mava, mavacamten, it's inhibits the myosin A T P A enzyme. அதை இன்ஹிபிட் பண்ணிச்சுன்னா அந்த ஆக்டிவிட்டி கம்ப்ளீட்டா சீஸ் ஆயிடும். ஆக்டிவிட்டி சீஸ் ஆயிடுச்சுன்னா force of contraction will go for nullified or reduced. So indirectly it's reduced the force of contraction of the left ventricular muscle mass, by which is reduced the constriction of the outflow tract and improve the flow across the outflow tract.
okay yes sir.
புரியுதுங்களா? So இந்த ட்ரக்ஸ் வந்து it's inhibits the actin myosin filament interlinking, bridging and activation by inhibiting the enzymes called myosin A T P ase.
Okay sir. So one last question sir. இப்போ இந்த மேவாகேண்டம் ட்ரக்ஸ் எடுக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து after they are taking the drugs அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படிங்க சார் இருக்கும்?
இது வந்து நான் இப்ப ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி it's newly introduced to the Indian subset of patient.
Okay
Already யூஎஸ்ல யூஸ் பண்ணி they given a positive outcome.
Okay
இப்போ நாம யூஸ் பண்ண போறது இனிஷியல் ஒரு செட் ஆஃப் பேஷண்டோடைய ஃபாலோ அப்ல தான் நம்ம எக்ஸாக்டா அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க, சிம்டமேட்டிக்கா எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு நாம ரெக்கார்ட் பண்ணி அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். But as per the literature review and existing evidence, it's improve the overall symptomatic status of the person. நான் முன்னாடி சொன்ன சிம்டம் ஆஃப் அந்த பிரெத்லெஸ்னஸ், டிசினஸ், செஸ்ட் டைட்னஸ் எல்லாமே இந்த கிரேடியன்ட் கம்மியாகாமல் இம்ப்ரூவ் ஆகுது. அதனுடைய எவிடன்ஸ் எப்படி நம்ம சொல்றோம்னா, it's changes the echocardiography finding of the outflow constriction and increase gradient across the outflow tract. So அப்போ என்ன பண்ணுது, இது சிம்டமேட்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் கூட it's evident to say that the outflow constriction or the obstructive phenomenon is reducing by using mavacamten by inhibiting the actin myosin bridging and activation of the muscle contraction.
Okay sir. Okay, thank you.
So overall பார்க்கும்போது இந்த drug should help in the sense there is a science behind this. Once you use more and more cases and you see our own uh, data statistics, and you can be assured that this works well. And safety part of the drugs, there should be a minimum of ejection fraction fifty-five percent and above. நம்ம அந்த எக்கோ அசஸ் பண்றோம் இல்லைங்களா, அப்ப எக்கோல எல்விஹெச் அசஸ் பண்ணுவோம், அவுட்ஃப்ளோ ட்ராக்ட் கிரேடியன்ட் அசஸ் பண்ணுவோம், மைட்ரல் வால்வுடைய மோஷன், அதுல இருக்கிற லீக் இதெல்லாம் அசஸ் பண்ணுவோம். இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான பாயிண்ட் வந்து ejection fraction. Normal ejection fraction should be fifty and above, fifty percent and above. இப்போ ஹார்ட்டுடைய எண்ட் டயஸ்டால் ஹண்ட்ரட் பிளட் இருந்ததுன்னா once it pumps it should empty at least fifty ml of blood out. So அதுதான் fifty percent of ejection fraction. இந்த மாவாகாம்டென் ஸ்டார்ட் பண்ணனா minimum fifty five percent ejection fraction இருக்கும். யூஸ்வலாக hypertrophied heart will have good ejection fraction. It should be more than sixty percent all the time. Unless they have a suppressed myocardial pumping, it will be sixty and above. நாம இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு மாவாகாம்டென் ஸ்டார்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ணோம்னா இஎஃப் வந்து should be fifty five and above.
புரியுது.
So அதுதான் first request for tolerating the drug. And the rest of the drugs, like there is a drug to drug interaction, some of the beta blocker, calcium channel blocker, you should withhold before starting mavacamten. So this uh, mavacamten available as two point five and five milligram. Initially start with five milligram once a day, once a day.
Five milligram. Yes sir. Yes sir. Once a day.
And they need to be monitored the how the person tolerate the drugs. Either they develop immediate drugs related dizziness or some other uneasiness, you should check the blood pressure and you should periodically monitor by echocardiographic assessment. Either L V function is preserved or getting depressed. As I mentioned, we use one group of drugs to improve the HeartFailure, one group of drugs to reduce the force of contraction and stiffness of the myocardial fiber. The mavacamten is uh, reducing the force of contraction stiffness. The other drugs like sacubitril valsartan, what you use, Vymada and other group of drugs, it's improve the overall L V function. So both are actually is uh, opposite of uh, the need for the indication. So you should uh, balance uh, between good L V function and suppressed L V function. So those on mavacamten should have a good ejection fraction throughout follow. If there's going to be a drop in E F less than fifty percent, you should hold the drugs temporarily, the mavacamten. You can't continue with the suppressed L V ejection fraction.
Okay okay sir.
That's a very important point.
And one thing I just wanted to add என்னன்னா சார், இப்போ மற்ற ட்ரக்ஸ் மாதிரி இப்போ டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்லாம் இப்போ நம்ம மெட்டோப்ரோலால், கார்டிவாஸ் இந்த மாதிரி ட்ரக்ஸ்லாம் நம்ம ரெகுலராக எடுப்போம் சார். அதே மாதிரி மாவா கேம்டமும் பேஷண்ட்ஸ் வந்து சப்போஸ் நீங்கள் ஒன் மந்த் ரிவ்யூ கொடுக்குறீங்க, பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வராமே வந்து அந்த ட்ரக்கை கண்டினியூஸாக எடுத்துட்டு இருந்தாங்கன்னா what will be the
Sequence, consequences. But, but first of all, இது நாம கொடுக்குற metoprolol or ramipril or antiplatelet, statin மாதிரி easily they can't afford to spend money. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு two weeks therapy is around Indian ருபீஸ்ல twenty three thousand வருது.
twenty three thousand
ஸோ டூ வீக்ஸ் ஒன் மந்த்துக்கு almost is forty six fifty thousand rupees.
forty six
இதை வந்து நாம ஃபர்ஸ்ட் எழுதும் போது they may not accept it for the cost part of it. But நமக்கு ஆப்ஷன் இதுதான் இப்போதைக்கு எக்ஸிஸ்டிங் இதுல பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது they may think that's one option. இல்லைன்னா நம்ம சர்ஜரி தான் நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்டரி சொன்ன மாதிரி is not a very safe or effective option currently. So அது இல்லாம நம்ம இன்னும் ஒன்று சொல்ல மறந்தது, there something called septal ablation. You might heard about alcoholic septal ablation, asymmetrical septal hypertrophy or hypertrophic obstructive cardiomyopathy. இதுக்கெல்லாம் இது ஒரு option. We do a angiographic study, try to go in, cannulate one of the septal arteries supplies the interventricular septum, try to block the artery. So once you block the artery, it produces local necrosis and the muscle mass will get regressed. So the septal ablation, one of the traditional treatment of option for most of the HOCM uh, entity. With that, they do D D D pacing and all. Now the septal ablation are not favoring because it's not uh, the safest. Sometimes it can perforate the septum, produce ventricular septal rupture and V S R, ventricular septal uh, uh, rupture related uh, defect, and it should be very uh, risky for the life. The another thing is um, septal ablation is not safe in all the time because it can ablate uh, the additional muscle also. It can worsen the left ventricular performance. So now the uh, very handy and safe, effective therapy now is available as evidence based in the market is mavacamten.
And sir, இப்போ இப்போ ஒரு சில பேஷண்ட்ஸால இதை அஃபோர்ட் பண்ண முடியாதுங்க sir, because it is nearly forty six thousand. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு மாவா கேம்டன் சைட்ல இருந்து வேற giving any offers?
Yeah, actually, I vaguely remember that they have a kind of uh, understanding that to help Indian uh, subset of patients, not globally practiced. Here, if they produce some of the evidence to say that they are belonging to Indian origin by either Aadhaar card or passport something, they may offer fifty percent of the drug as a uh, there is an offer.
Aadhaar card concession.
They, they buy for two weeks, they may give another two weeks therapy free of cost.
Okay
So this kind of introductory offer like thing they are doing it. But once this work up, we use in more and more cases, probably the cost Price will come down, and uh, our government also may take some initiative to cap the cost for wide use.
We come down. Yes, sir.
Another thing what you need to know is, it's not like HeartFailure where we use uh, plenty of uh, cases in a day. If you look at the fifty patients in your uh, outpatient clinic in a day, you may see HeartFailure up to ten patients out of this fifty. So all these patients will receive anti-heart failure measure, HeartFailure therapy. But mavacamten group of drugs is not used even one out of thousand cardiac patients, because this entity as such is not very common.
Thousand. Yes, sir. Come.
In our practice, what you have follow up over this ten years plus, hardly five patients diagnosed and they will be benefit of these particular drugs.
Yes, sir.
Hypertrophic obstructive cardiomyopathy with outflow gradient over one hundred millimeter mercury, preserved L V function, L V E F more than fifty-five percent. This is a very typical uh, uh, criteria to uh, fit into the use of mavacamten.
For this past uh, six months, sir, we have uh, three patients eligible for mavacamten.
ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ இந்த இதோட இந்த செஷன் முடிச்சுக்கலாம். பியூபர்குலோசிஸ் வந்து Monday morning class. As per in the last ஒரு சிக்ஸ் மந்தோட, if you see our records, sir, we have now three eligible patients for the mavacamten.
Right.
This is our final record, sir.
Right. Out of these three, one is a young man, so he is definitely benefit. Another two over uh, fifty years plus.
Yes, sir, over fifty years, female patient.
And uh, one amma is already registered for this mavacamten. Initially, the, the drug initiation and getting into all this offer and all is more paperwork. Once you do that and patient handled uh, effectively, and this will be easy to practice in other uh, part of the follow-up patient.
Okay, thanks, sir. Thanks for the understanding.
Thank you. So today we introduce a new molecule called mavacamten in the indication of hypertrophic obstructive cardiomyopathy. We continue to talk on this uh, science beyond uh, whatever is uh, required in the future. Thank you.